2025 IPL season ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. யார் அந்த பிளே ஆஃப்க்கு போவாங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த புள்ளிப்பட்டியலில் நிறைய மாற்றங்கள் நடந்துகிட்ருக்கு, நிறைய ட்விஸ்ட்டுகளும் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் போயிட்டுருக்க டைமில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து தகவல் வந்து வெளியாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல்ல ஒரு முக்கியமான வீரருக்கு ஒரு ஆண்டு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு IPL நிர்வாகம். என்னடா இது, இப்படியாப்பட்ட ஒரு ட்விஸ்ட்டை வந்து யாருமே எதிர்பார்க்கலே, அப்படி என்ன நடந்துச்சு, அப்படி எதனால் வந்து தடை விதிச்சாங்க அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக 2025 மெகா ஆக்ஷனில் வந்து எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான பாஸ்ட் பவுலருங்க. ஸோ அவர் இந்த விஷயத்தை பண்ணுவார் அப்படின்றது கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. போதைப் பொருள் பயன்படுத்தியதாக தற்பொழுது அவரை வந்து IPL நிர்வாகம் ஓர் ஆண்டு வந்து தடை விதிச்சிருக்காங்க. அது முக்கியமாக குஜராத்தில் ஒரு முக்கியமான ஒரு பவுலராகவும் முக்கியமான பிளேயராகவும் இருந்துட்டு வந்துட்டு இருந்தார். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து பர்சனல் இஷ்யூ காரணமாக இந்த தாய்நாட்டுக்கு திரும்பிட்டார். ஸோ அவர் வந்து IPL வருவாரா இல்லையா அப்படின்றது தெரியல, மீண்டும் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு சொல்லிட்டு குஜராத் டைட்டன்ஸ் அணியின் சார்பாக அவங்களுடைய அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா ரபாடா தான் வந்து வெளியே போயிருக்கார் அப்படின்றது கிளியராக நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ ரபாடா வந்து ஏதோ பர்சனல் இஷ்யூ தான், ஸோ அதனால் வந்து அவர் போயிருக்காரு, ஸோ மேபி வந்து திரும்பி வந்துடுவார் அப்படின்னு நாம் எல்லாருமே நினச்சிட்டு இருந்த டைமில் இப்போ வந்து அதிகாரப்பூர்வமாக அவரே வந்து வெளியிட்டிருக்காரு. எனக்கு வந்து ஓராண்டு வந்து IPL நிர்வாகம் வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஸோ நான் போதைப் பொருள் பயன்படுத்துறதுக்காக என்னை வந்து இப்படி ஒரு முடிவு வந்து IPL நிர்வாகம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ககிசோ ரபாடாவே வந்து அவரே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்காக நான் மன வருந்துறேன். ஸோ மீண்டும் வந்து எப்படா கிரிக்கெட் உலகத்துக்கு வருவேன், IPL எப்படா விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன்னு சொல்லிட்டு ரபாடா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதுவே முதல் முறை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். போதைப்பொருள் பழக்கத்திலிருந்து விடுபட்ட வீரரை IPL நிர்வாகம் தண்டித்தது இதுவே முதல் முறை அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய டைம் நிறைய வீரர்களை வந்து IPL வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்துக்காக வேறு டீம் போய் மாறி ஆடி இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் வந்து தடை விதிச்சிருக்காங்களே தவிர, ஸோ இப்போ தான் முதல் முறையாக இந்த விஷயத்துக்காக நம்ம ரபாடாவை வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம் அவர் வருவார், குஜராத் டைட்டன்ஸ் அணி பவுலிங் வந்து இன்னும் ஸ்ட்ராங் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் நிலையில் இப்படி ஒரு மாற்றத்தை வந்து யாருமே எதிர்பார்க்கல, இப்படி ஒரு ட்விஸ்ட்டையுமே நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஸோ IPL வந்து கரெக்டான டிசிஷன் தான் எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு வந்து தடை வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா IPLல வந்து பங்கு பெற்று ஏலத்தில் எடுத்ததுக்கப்புறம் வந்து அவங்க எந்த ஒரு ரீசன் இல்லாமல் வந்து அவர் வந்து IPL வந்து புறக்கணிச்சாங்க அப்படின்னா 2 ஆண்டுகள் தடை வச்சுருந்தாங்க. பட்டு ரபாடாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தான் வந்து தடை வச்சுருக்காங்க. சீக்கிரமாக வந்து 2027இல் வந்து கண்டிப்பாக வந்து கம்பேக் பண்ணுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்றது. நம்ம ககிசோ ரபாடா அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. இந்த விஷயத்தினால மிகப்பெரிய அளவு வந்து சர்ச்சையானதை அடுத்து அவர் வந்து மன்னிப்பு கேட்குற அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. குஜராத் டைட்டன்ஸும் இதை பற்றி எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்புமே வெளியிடாதனால ஸோ மர்மமாகவே போயிட்டு இருந்துச்சு. ஏன் அவர் போனார், ஏன் போனார், இன்ன வரைக்குமே வந்து டீமுக்கு வந்து திரும்பல திரும்பலன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அதுக்கான பதில் தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா, ஸோ தடை விதிச்சிட்டாங்க, போயிட்டாரு. போனதுக்கப்புறம் வந்து அவரால் வந்து உண்மையை சொல்லாமல் இருக்க முடியல. ஸோ அதனால தான் வந்து அவர் அதிகாரப்பூர்வமாக அவரே வந்து வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. இதனால தான் வந்து நான் வந்து வீடு திரும்பியிருக்கேன், நான் என்னுடைய நாட்டுக்கு கண்ட்ரிக்கு வந்து போயிருக்கேன். ஸோ IPL ஏன் விளையாடாமல் போனதுக்கான காரணம் அப்படின்றத முதற்கொண்டு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கான சம்பவம் வந்து செஞ்சுட்டு தான் அவர் போயிருக்காரு. ஸோ ஏன் வந்து அதை பயன்படுத்தினார், என்ன விஷயம் அப்படின்றது அவர் எந்த ஒரு தகவலுமே இன்ன வரைக்குமே கிளியராக வந்து எதுவுமே சொல்லலை. ஸோ அவர் பரிசோதனை செஞ்சதில் இப்படி ஒரு விஷயம் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்றது தெரிஞ்ச உடனே IPL நிர்வாகம் இப்படி ஒரு முடிவை வந்து எடுத்துட்டாங்க. பட் இந்த விஷயம் வந்து வெளியே வரவே இல்லைங்க. அதை அப்படியே மூடி மடித்து அந்த விஷயம் நடந்த உடனே அவர் வந்து உடனே வந்து அவருடைய கண்ட்ரிக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கிளம்பிட்டார். பட் இருந்தாலுமே அவர் பயன்படுத்தியது மிகப்பெரிய அளவு சர்ச்சை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ அவரை தாண்டி இனிமேல் எந்த வீரர் பயன்படுத்தினாலும் இந்த தண்டனை தான் அப்படின்றது கிளியராக வந்து IPL நிர்வாகம் இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த தவறையுமே பண்ண முடியாது. முக்கியமாக ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமாக எந்த ஒரு தவறையுமே பண்ண முடியாத அளவுக்கு BCCI வந்து கரெக்டாக வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் இதை விட நிறைய மாற்றங்களும் நிறைய விதிமுறைகளும் IPL கண்டிப்பாக அடுத்தடுத்த சீசனில் கொண்டு வர போகிறாங்க. கண்டிப்பாக எல்லா வீரர்களுக்குமே இன்னும் நிறைய ட்விஸ்ட்டுகளை வந்து நம்ம IPL நிர்வாகம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ ரபாடா அவர்களை வந்து தடை விதித்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்றைய போட்டி மும்பை வெர்சஸ் குஜராத் டைட்டன்ஸ் அணி ரொம்பவே எதிர்பார்த்தோம். ஸோ மும்பையில் நடந்த இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து கிளம்பிருச்சு. ஸோ யார் அடுத்த டாப் பொசிஷனுக்கு போக போகிறாங்க, முதலிடத்தில் இருக்கிற RCBயை பின்னுக்கு தள்ளி யார் அந்த இடத்துக்கு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா குஜராத் டைட்டன்ஸும் ஓரளவுக்கு ரன் ரேட் வச்சுருக்காங்க, மும்பை இந்தியன்ஸுமே நல்லா ரன் ரேட் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே 14 14 பாயிண்டில் ஈக்குவலாக வந்து அடுத்தடுத்த பொசிஷனில் இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஜெயிக்கிறவங்க டாப் ஆஃப் the table வந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம். டாஸ் வின் பண்ண குஜராத் டைட்டன்ஸ் அணி நாங்கள் வந்து பவுலிங் பண்ணுறோன்னு சொல்லிட்டு டாஸ் வின் பண்ண உடனே நாங்கள் பவுலிங் போகிறோன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பேட்டிங்கில் களமிறங்கினா நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணி அற்புதமாக ஸ்டார்டிங்கை கொடுத்தாங்க. பவர் பிளேயர் 2 விக்கெட் விட்டாலுமே குஜராத் டைட்டன்ஸ் அணி நிறைய சான்சஸ் வந்து மும்பை இந்தியன்ஸ் பேட்டர்ஸ்க்கு வந்து கொடுத்தாங்க. நிறைய கேட்ச் மிஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை யூட்டிலைஸ் பண்ணி நல்லா ஸ்கோர் அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் நல்லாவே ஸ்கோர் போச்சுங்க. 10 ஓவருக்கு 100 ரன் அற்புதமாக ஆடிட்டு இருந்தாங்க. 11 ஓவருக்கு 110 ரன் அற்புதமாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் விக்கெட் விழ ஆரம்பிச்சது தாங்க. குஜராத் டைட்டன்ஸ் பவுலர்கள் வந்து கொந்தளிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அங்கிருந்து தான் மும்பை இந்தியன்ஸ் அணி குஜராத்துடைய வலையில் விழ ஆரம்பித்தது. சும்மா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 ஓவரில் பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரன் தாங்க அடித்தாங்க. 150 ரன் அடித்தா வெற்றி அப்படின்ற கலக்கோட இலத்தோட கிளம்புறீங்க நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணி மிகப்பெரிய அளவு வந்து ட்விஸ்ட்டை கொடுத்தாங்க. அற்புதமாக மும்பை பவுலிங் செம்மையாக இருந்துச்சுங்க. என்றைக்குமே இல்லாத அந்த ஹார்ட் ஒர்க் வந்து மும்பை இந்தியன்ஸ் பவுலர்ஸ்கிட்ட இன்றைக்கி அந்த போட்டியில் வந்து நடந்துச்சு. ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன் விக்கெட்டை எடுத்தாங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 ஓவருக்கு வெறும் 26 ரன் அடித்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து மேட்ச் எந்த இடத்துல மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹார்திக் பாண்டியா போட்ட அந்த ஒரு ஓவர் தாங்க அந்த 18 ரன்னுங்க டோட்டலி வந்து தலைகீழாக மாறிடுச்சு. அந்த டிஎல்எஸ் பேர் வந்து அந்த ரன்னில் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் தான் லீடில் இருந்தாங்க. அந்த இடத்துல அந்த ஹார்திக் பாண்டியா போட்ட அந்த ஒரு ஓவர் தாங்க தலைகீழாக மாறினதுக்கு ஒரே ஒரு காரணமே. அதுக்கப்புறம் தான் வந்து குஜராத் டைட்டன்ஸ் அணி லீடில் போக ஆரம்பித்தாங்க. ஸோ பட்லரும் சுப்மன் கில்லும் நல்லா ஆட ஆரம்பித்து ஆரம்பித்து ஒரு ரன்னை வந்து ஸ்டாண்டர்டான நிலைக்கு எடுத்துகிட்டு போனாங்க. வெற்றி பாதைக்கு கொண்டு போன டைமில் திடீர்னு மழை வந்துச்சுங்க. மழை வந்ததுக்கப்புறம் 19 ஓவருக்கு 147 ரன் டார்கெட் கொடுத்தாங்க. ஸோ குஜராத் டைட்டன்ஸ் அணி அடிப்பாங்களா, ஜெயிப்பாங்களா, ஸோ டாப் ஆஃப் the டேபிளுக்கு போவாங்களா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை வந்து மும்பை இந்தியன்ஸ் பவுலர்ஸ் வந்து ஒரு பக்கம் கொடுத்துட்ருக்காங்க. என்ன போலிங், என்ன போலிங், அற்புதமாக போட்டிருக்காரு. பும்ரா ஒரு பக்கம் வேறு மாதிரி போட்டாருங்க பவர் பிளேயில். அவர் போட்ட அந்த ஸ்பெல்லு தாங்க டோட்டலி அந்த குஜராத்தில் இருக்க அந்த வெற்றியை வந்து அவ்வளோ ஈஸியான வெற்றி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ரூவ் பண்ணதுக்கான ஒரே காரணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் ஸ்டாண்டிங் பண்ணி பட்லரும் கில்லும் எடுத்துகிட்டு போனாங்க. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் வெற்றி பாதைக்கு பக்கத்தில் போனாங்க. கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா கடைசி பாலை தாங்க மேட்சே வின் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான கேமாக இருந்துச்சு. நேற்று சூப்பர் ஓவரெல்லாம் போகுமா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி நிறைய ட்விஸ்ட்டு, நிறைய ஒரு இதுக்கப்புறம் தான் வந்து குஜராத் டைட்டன்ஸ் அணி நேற்றைய போட்டியை வின் பண்ணியிருக்காங்க. 3 விக்கெட் வித்தியாசத்தில் நேற்று மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தி இப்போ டாப் ஆஃப் the டேபிளுக்கு போயிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர்சிபியும் குஜராத் டைட்டன்ஸும் சீல் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இன்னும் ஆளுக்கு ஒரு ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்க அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து குவாலிஃபை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் 100% வந்து இருக்குது. ஸோ மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 போட்டிகள் தான் இருக்குது. 12 போட்டிகள் ஆடிட்டாங்க. 12இல் பார்த்தீங்கன்னா 7 ஜெயிச்சு 14 புள்ளிகளோட ரன் ரேட் அருமையாக வச்சுருக்காங்க. ரன் ரேட்லேயே அவங்க வந்து உள்ளே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இன்னும் பின்னாடி பார்த்தீங்கன்னா கேகேஆர், டெல்லியெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் ஜெயிச்சாங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து அடுத்த ஒரு போட்டியில் தோற்றா கூட அப்படி டோட்டலி வந்து தலைகீழாக புள்ளி பட்டியலை மாறி மும்பை இந்தியன்ஸ் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, அடுத்த போட்டிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டிகள் வரப்போகுது. ஸோ யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் மேலே போக போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இன்னைக்கு கேகேஆருக்கும் சிஎஸ்கேக்கும் நடக்கக்கூடிய போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்கன்றதுல கேகேஆர் ஜெயித்தா மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு போவாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம்.